ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தோட்டத்துக்கு கொண்டு போகணும், தோட்டத்துக்கு போகவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பங்கு சொண்டை எங்கே போனான்னு தெரில, போய் பார்த்துட்டு வருவோம் தோட்டத்தை. அடடா, ஆரஞ்சு பழம் நல்லா வந்திருக்கு, நல்லா விளைச்சல் போலயே. இந்த அளவு நமக்கு நல்லா லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல பங்கு சொல்லி அவ்வளோ வர வைக்கணும். ஹலோ, ஏய் இந்தாடி, நம்ம தோட்டத்துக்கு சீக்கிரமாக வா, உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு.
யோ ஏனுங்க மனுஷா, ஏன் என்னாச்சு? என்னடா ஆரஞ்சு இப்படி நல்லா பழுத்திருக்கு, பரவாயில்லையே, நல்லா இருக்கே. இதுக்கு தான் கூப்பிட்டுருப்பாரு போல.
இங்கே பாரு புள்ள, இங்கே பாரு, நம்ம தோட்டத்தில் நல்லா விளைஞ்சிருக்கு. மக்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு ஆரஞ்சு பற்றின எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். கேட்டுட்டு இது மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. ஆரஞ்சு பழம் வந்து டெய்லியும் சாப்பிட்ணுன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து விட்டமின் சி வந்து நிறையா இருக்குது. அது அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிங்க. இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால இதை சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உடம்புல கொஞ்சம் நிறையா இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், இதை வந்து குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ரெண்டாவது, இதில் வந்து நார் சத்து நிறையா இருக்குது, அதனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கால்சியம், பொட்டாசியம் இதெல்லாம் நிறையா இருக்குது. அப்படிங்கும்போது இதை சாப்பிட்டா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பங்குசு உன்ன மாதிரி குண்டாக இருக்கவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு அட்வைஸ்னு வச்சுக்கோங்க, இல்லை எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. அந்த டயட்டுன்னு சொல்கிறீங்கள்ல, உடம்பு குறைக்கணும் உடம்பு குறைக்கணும்னு, இதெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் சாப்பிடாம இருக்கேன் அப்படிங்கிறதுனா இல்லாமல் டெய்லியும் ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டோம்னா இதை வந்து வெயிட் குறைக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து கலோரி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கலோரிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க பொருளை நம்ம எடுத்துக்கும் போது இதனுடைய வெயிட் வந்து இதை சாப்பிட சாப்பிட வெயிட் வந்து லூஸ் ஆகும், வெயிட் வந்து கம்மியாகும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்டோம் அப்படின்னா ஸ்கின் வந்து நல்லா பொலிவோடு இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும், சரிங்களா? சரி, ஓகே மக்களே, பாய். இன்னைக்கு வீடியோ நமக்கு முடிஞ்சிருச்சு. வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவாக நமக்கு கொடுங்க. பாய் மக்களே.